வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மகிபாலன்பட்டியில் சங்ககால பெரும் புலவர் கணியன் பூங்குன்றனார் நினைவு தூணை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் குத்துவிளக்கேற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மகிபாலன்பட்டி கிராமத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புறநானூற்று பாடல் வரிகளின் படைப்பாளி முதுபெரும் சங்ககால புலவர் கணியன் பூங்குன்றனார் நினைவு தூணை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். மகிபாலன்பட்டியில் 21,28,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கணியன் பூங்குன்றனார் நினைவு தூண் அருகே கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan குத்துவிளக்கேற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி, மகிபாலன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன், சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவரின் சார்பாக அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த நினைவு தூண் அமைப்பதற்கு பெரும்பாடுபட்ட ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன் மற்றும் மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலர் நாகராஜன் ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
கண்டம் விட்டு கண்டம். ஆகா, குட்டுப்பட்டாலும் மோதிரக்கை கட்டுப்பட்டாலும் சாரக்கயிறு என்று சொல்லுவார்கள். வாழ்க வளம். ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டாராய் போல தன்னுடைய அன்போடு பெருமகனார் இப்போது நகரத்தார் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சிவகங்கை சகாப்த பூமி கீழடியில் ஏழடி கண்ட எங்களுடைய
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.